வணக்கம் நண்பர்களே, TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் 4வது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் Environment அதாவது சுற்றுச்சூழல் பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து Environment. இப்போ Environment என்ன மாதிரியான சப்ஜெக்ட்னா சேம் நம்ம வந்து ஸ்டாட்டிக்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ ஸ்டாட்டிக்ல நம்ம எப்படின்னா வந்து என்விரான்மெண்ட்டுக்கும் நான் வந்து இன்ஸ்டியூட் மெட்டீரியல் தான் ஃபாலோ பண்ணேன். புக்ஸில் என்னென்ன இருக்கோ, ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போ ஈகோ சிஸ்டம், பயோடைவர்சிட்டி இந்த மாதிரி டாபிக்ஸ், எனர்ஜி லெவல்ஸ் இருக்கும், பிரமிட்ஸ் இருக்கும், இந்த மாதிரி எல்லாமே ஸ்டாட்டிக்காக நீங்கள் கவர் பண்ணி வச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸில் என்விரான்மெண்ட்க்கு என்ன மாதிரி இருக்கும்னா கரண்ட்டாக இருக்கிற எல்லா என்விரான்மெண்டல் ப்ராப்ளம்ஸ், எல்லா கன்வென்ஷன்ஸும் ஸ்டார்டிங் அந்த UNFCCC, CBD, அதுக்கப்புறம் டெசர்டிஃபிகேஷனுக்கு என்னென்ன கன்வென்ஷன்ஸ் இருக்குது, இது எல்லாத்துக்குமே வந்து ரீசெண்டாக கடைசி வரைக்கும் என்னென்ன கன்வென்ஷன் இருக்கோ எல்லா கன்வென்ஷனும் வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் எங்களுக்கு கன்வென்ஷன் கேட்டிருந்தாங்க, இந்த வாட்டி வந்து கிகாலி அமெண்ட்மெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ என்விரான்மெண்ட் ரிலேட்டடாக, கிளைமேட் ரிலேட்டடாக அந்த சிஓபியில் என்னென்ன சிஓபி இது வரைக்கும் கடைசி வரைக்கும் நடந்திருக்கு, 29 இதுக்கப்புறம் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதில் என்னென்ன இந்தியா வந்து சைன் பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு இதுக்கும் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு லைனாக நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து எழுதி வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்கு என்னென்ன கன்வென்ஷன் இருக்குது, கிளைமேட் ரிலேட்டடாக என்னென்ன கன்வென்ஷன் இருக்குது, டெசர்டிஃபிகேஷனுக்கு என்னென்ன கன்வென்ஷன் இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ பேர்ட்ஸ்லாம் மைக்ரேட்டரி பேர்ட்ஸ்க்குலாம் நிறைய கன்வென்ஷன் இருக்கும். அப்போ வந்து இப்போ சைட்ஸ் இதெல்லாமே பேர்ட்ஸ் ரிலேட்டடாக வந்துடும். இது அனிமல்ஸ் வைல்ட் லைஃப்க்கு என்னென்ன கன்வென்ஷன் இருக்குது, ஒன்னொன்றுத்துக்கும் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, அண்ட் இது எல்லாத்துக்குமே வருஷம். இப்போ சைட்ஸ் எப்போ ஃபார்ம் பண்ணாங்க, IUCN எப்போ ஃபார்ம் பண்ணாங்க, CBD எப்போ வந்துச்சு, CCD எப்போ வந்துச்சு, அந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து இயர் அண்ட் it's conventions இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் வந்து கவர் பண்ணிட்டு வந்தாங்கனாலே ஓரளவுக்கு நமக்கு வந்து என்விரான்மெண்ட் வந்து எல்லாமே கவர் ஆகிடும். இப்போ பயோடைவர்சிட்டிலாம் கேட்டாங்கன்னா நீங்கள் பயோடைவர்சிட்டியில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து மேப் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 ஹாட்ஸ்பாட்ஸ் தான் இருக்குன்னா அந்த 4 ஹாட்ஸ்பாட்ஸ் எங்கெங்கே இருக்குது, அங்கே என்னென்ன ஃப்ளோரா இருக்குது, என்னென்ன ஃபானா இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ரெப்டைல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஒன்னொன்றுத்துக்கும் டிஸ்டிங்டாக ஒரு அனிமல் ஏதாச்சும் இருக்கும், என்டேஞ்சர்ட் ஸ்பீஷிஸ் ஏதாச்சும் இருக்கும், இல்லை அங்கே ஆரிஜின் ஆகிற ஏதாச்சும் ஒரு பிளான்ட் இருக்கும். ஸோ ஒன்னொன்றுத்துக்கும் நீங்கள் வந்து டிஸ்டிங்டாக என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு எழுதிட்டு இது எல்லாமே நீங்கள் வந்து மேப்பாக போட்டிங்கன்னா கூட ஹாட்ஸ்பாட்ஸ் எல்லாமே நம்ம வந்து எழுதிக்கலாம்.
அண்ட் அதுக்கப்புறம் கன்வென்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் கேட்டுருவாங்க. Environmental impact assessment and clearance, இது எல்லாத்துக்குமே தெளிவாக ப்ராசஸே கொடுத்துருப்பாங்க. அது எப்படி ஒர்க் ஆகுது, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்ன, ரீசெண்டாக இஐஏல வந்து ரூல்ஸ் வந்து ரீசெண்டாக கொண்டு வந்திருப்பாங்க. ரீசெண்டாக அதில் ஏதாச்சும் அமெண்ட்மெண்ட்ஸ் அண்ட் ரூல்ஸ் கொண்டு வந்தாங்களா, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இஐஏ அண்ட் இசிக்கு வந்து கவர் பண்ணிங்கனாலே நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் என்விரான்மெண்ட்டில் பொல்யூஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எல்லா பொல்யூஷனுக்கும் air pollution, water, noise, thermal, nuclear pollution, என்னெல்லாம் பொல்யூஷன் இருக்கோ எல்லாத்துக்குமே என்னென்ன சோர்ஸ் இருக்குது அண்ட் அதோட எஃபெக்ட் என்னென்ன, ஹியூமன் மேலே என்னென்ன எஃபெக்ட் இருக்குது, வைல்ட் லைஃப் மேலே என்னென்ன எஃபெக்ட் இருக்குது, பேர்ட்ஸ் மேலே என்னென்ன எஃபெக்ட் இருக்குது, நீங்கள் தனித்தனியாக நீங்கள் வந்து என்விரான்மெண்ட் மேலே என்னென்ன எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அது எப்படி அஃபெக்ட் பண்ணுது, என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ சர்க்குலர் எக்கனாமிலாம் இதில் கவர் ஆகிடும், இந்த வேஸ்ட் இதிலே கவர் ஆகிடும். ஒன்று ஒன்றுத்துக்கு இப்போ சர்க்குலர் எக்கனாமின்னு எடுத்தோம்னா இந்தியா லெவலில் என்னென்ன சர்க்குலர் எக்கனாமிக் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க, சர்க்குலர் எக்கனாமிக் ஒரு ஃப்ளோ சார்ட்டே இருக்கும். அதில் இருக்க டேர்ம்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அண்ட் மற்றபடி வந்து என்விரான்மெண்ட்டில் வேறு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னென்னா என்விரான்மெண்டல் லாஸ் அண்ட் பாலிசிஸ் கேட்டிருக்காங்க. இப்போ பாலிசியில் எங்களுக்கு 2023 அட்டெம்ப்டில் வந்து இந்த பாலிசியை பற்றி எழுதுங்கன்னே கொடுத்துட்டாங்க. ஸோ என்விரான்மெண்டல் பாலிசி ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட்டாக இருந்ததுன்னா அதோட ஃபீச்சர்ஸ் மட்டும் ஒரு 10 ஃபீச்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லாஸ்ன்னு கேட்குறப்ப வந்து மேபி என்விரான்மெண்டல் ஆக்ட் பற்றி வேணால் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆக்டோட ஃபீச்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து என்விரான்மெண்ட்டில் என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா வந்து டிசாஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் டிசாஸ்டர்ஸ்க்கு எப்படி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும்னா இந்தியா லெவல்லையும் நோட்ஸ் இருக்கணும் நமக்கு, தமிழ்நாடு லெவல்லையும் நோட்ஸ் இருக்கணும். டிசாஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே பிரிச்சிருங்க. லேண்ட்ஸ்லைடு, சுனாமி, ஃப்ளட்டு, எர்த்குவேக்குன்னு தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒன்று ஒன்றுத்துக்குமே எங்கெங்கே இந்தியாவில் ஜோன்ஸ் வந்து ப்ரோனாக இருக்குது, தமிழ்நாடுல எங்கெங்கே லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஜோன்ஸ் இருக்குது, எர்த்குவேக் ப்ரோன் ஜோன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஜோன் வைஸே கொடுத்துருப்பாங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் வந்து மேப்பில் போட்டு வச்சுட்டு அது எல்லாத்துக்குமே கண்ட்ரோல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதுக்கு என்ன குட் சோர்ஸ்னா வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பாலிசியே தமிழ்நாடோட பாலிசி நோட்ஸே வந்து சூப்பராக இருக்கும். அதுலேயே தெளிவாக வந்து ஸ்டேட் லெவலில் டிசாஸ்டருக்கு என்னென்ன ஆர்கனைசேஷன் இருக்குது, என்னென்ன எமர்ஜென்சி ஸ்டேட் லெவலில் என்ன இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் லெவலில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் என்னென்ன எமர்ஜென்சி நம்பர்ஸ் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிசாஸ்டர் வைஸ் ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து இந்தியா லெவல்லையும் தமிழ்நாடு லெவல்லையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கனாலே இந்த டிசாஸ்டரை நம்ம ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.